கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம், பயப்படாதே. எபிரெயர் 3:14. நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். கிறிஸ்துவினிடத்தில் பங்கு கிடைப்பது என்பதுதான் உலகத்திலேயே மிகவும் ஆசீர்வாதமான ஒன்று. கிறிஸ்துவினிடத்தில் பங்கு கிடைத்தால் பரலோகத்திலும் நமக்கு கட்டாயம் பங்கு கிடைக்கும் என்பதை இது உணர்த்துகிறது. பரலோகத்திற்கான மெய்யான வழியே அவர்தான். அவருடைய அடிச்சுவடுகளில் நாம் நடந்தால் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பது உறுதி. கிறிஸ்துவினிடத்தில் பங்கு இல்லை என்றால் பரலோக ராஜ்யத்திலும் நமக்கு பங்கு இல்லை. கிறிஸ்துவினிடத்தில் பங்கு இல்லாதவர்களுக்கு பிசாசினிடத்திலேயே பங்கு இருக்கிறது என்பது தெளிவாகிறது. கிறிஸ்து கிறிஸ்து என்று சொல்லுகிறவர்களெல்லாம் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாகிவிட முடியாது. அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க வேண்டும். அவரைப் போல உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவரைப் போல பிதாவாகிய தேவனிடம் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவரைப் போல பாடுகளை சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவரைப் போல ஆத்துமாக்களை அன்பு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவினிடத்தில் நாம் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். இதற்கு நமக்கு அடிப்படையாக தேவைப்படுவதுதான் விசுவாசம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று வசனம் சொல்கிறது. ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை, அதாவது விசுவாசத்தை நாம் கடைசி வரை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. கிறிஸ்துவை நாம் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே நமக்குள் ஒரு அளவிட முடியாத விசுவாசம் தோன்றியிருக்கும். நான் இயேசுவுக்காக என் உயிரையே கொடுப்பேன் என்று கூட சிலர் தங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தி இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்களுடைய விசுவாசம் நமத்து போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால், நாம் வெறுமன விசுவாசத்தை வைத்துக்கொண்டு மட்டுமே காரியத்தை நடத்திவிடலாம் என்ற மமதை தான். கிறிஸ்துவை விசுவாசித்தால் மட்டும் போதாது, அவருடைய அடிச்சுவடுகளில் நடப்பது மிகவும் கட்டாயமான ஒன்றாக இருக்கிறது. ஜனங்கள் கிறிஸ்துவை எளிதாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவருடைய அடிச்சுவடுகளில் நடப்பதுதான் கடினமான ஒன்றாக இருக்கிறது. கிறிஸ்தவ சமுதாயத்தின் இந்த நிலை மாற வேண்டும். கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் வாழ்வில் போராடி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கிறிஸ்துவை நீங்கள் மெய்யாகவே நம்பியிருந்தால் அவர் உங்களை தமது அடிச்சுவடுகளில் நடக்க வைத்து உங்களை தம்மிடத்தில் பங்குள்ளவர்களாக்கி கொள்வார். நீங்கள் பரம திருப்தியோடு வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.